ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி முக்கியமான வீடியோ ஒன்று ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோ போடலை, அதுக்கு ஒரு சொறி. ஏன்னு கேட்டால் நேற்று எங்கள் ஊரில் சரியான மழை, மின்னல், இடி, அதனால் வீடியோ எடுக்க முடியவில்லை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எஸ்கே பற்றின ஒரு அப்டேட் தான். பாசத்தின் நாயகன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் எங்கள் எஸ்கே தம்பியை பற்றி. அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வயசு போனவங்க, ஐயாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் யார் வேணா இருக்கட்டும், அவர் மாதிரி பாசம் காட்டுறதுக்கு யாராலையும் இயலாது. அப்படியா ஒரு அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதர் எஸ்கே பிரதர் அப்படின்னா எஸ்கே தம்பி அப்படி சொல்லி சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்த ஃபேமிலின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு வீடியோவிலையும் நாங்கள் அதைத்தான் நினைவூட்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். அதனால அப்படி ஒரு யாராக இருந்தாலும் சரி, வயசு போனவங்க அப்படின்னு சொன்னால் அப்படி ஒரு பம்பலாக கதைப்பார். அப்படி ஒரு நல்ல மனிதர். இன்றைக்கி எல்லாத்துக்கும் உதவி செய்ய போயிட்டு உபத்திரவமாக ஒரு சின்ன ஒரு என்னமோ ஒரு குற்றத்தினால உள்ளுக்கு போயிட்டு இருக்காரு. நிச்சயம் நாளை நாளை அப்படின்னா நிச்சயமாக மறுபடியும் வருவார். கிருஷ்ணா எல்லோருக்கும் மறுபடியும் பழைய மாதிரி நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, என்னன்னு கேட்டிங்கன்னா, பொத்திக்கிட்டு போ, நீ யார் அப்படி இப்படி எல்லாம் கேட்டிருக்கீங்க. நாங்கள் யார் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட வீடியோவில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கைக்குள்ளேயே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நாங்கள் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். சவுதி அரேபியாவில் இப்படித்தான் வேலை செய்யணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் எழும்பணும், இப்படித்தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோவும் இருக்குது, போயிட்டு பாருங்கள். அப்படியெல்லாம் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு நாங்களும் சம்பாரித்து முன்னுக்கு வந்தவங்க தான் நாங்களும். அது ஒரு காசு தேடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நாங்கள் வீடியோ போடல. ஏதோ எங்களால் ஒரு ஒரு ஒருத்தவங்க வெளிநாட்டில் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. நிறைய பேர் சவுதியில் அப்படி இருந்தீங்க, இப்படி இருந்தீங்க, அதை செஞ்சீங்க, இதை செஞ்சீங்க அப்படின்னு வாயில் சொல்ல இயலாதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பரவாயில்ல. ஏன்னு கேட்டால் நீ உங்களுக்கு சகோதரங்கள், உங்களுக்கு அம்மா, உங்களுக்கு அம்மா இல்லாட்டி உங்களுக்கு உங்கள் வீட்டில் பொம்பளாக்கள் இருப்பாங்க தானே, அந்த கமெண்ட் அடித்தவங்க வீட்டில். அப்போ உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் அப்படித்தான் போல். அதனால் எங்களை நீங்கள் அப்படி பார்க்காதீங்க.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, பொத்திக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கீங்க கமெண்ட். எங்கள் நாங்கள் பொத்திக்கிட்டு போனால் ஒரு நல்ல மனிதரை பற்றி நீங்கள் கதைப்பீங்களா? ம் கதைக்க மாட்டீங்க. நாங்கள் வந்து ஒரு நல்ல மனுஷருக்காக குரல் கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் வந்து வரவேற்கணும், பேட் கமெண்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. கிருஷ்ணானால் பலரும் சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ வந்து சில பேர் வந்து கவலைப்படுறாங்க, சில பேராக ஒரு உள்ளுக்கு போனதை பற்றி சந்தோஷம் அடைகிறாங்க. எனிவே கடவுள் இருக்கார், பார்த்துக்கு வருவார். அப்போ வந்து கிருஷ்ணா வந்து மற்றவங்களோட காசில் உதவி செஞ்சுருந்தாலும் நிறைய பேர் நல்லா இருந்தாங்க. இப்போ வந்து கிருஷ்ணா உள்ளுக்க இருந்தாலும் இந்த யூடியூப் சேனல் சின்ன சின்ன யூடியூப்லாம் வர்றாங்க, இப்போ வெளியே வராங்க. நாங்களாம் இப்போ யூடியூப் செய்யலை. நாங்கள் வந்து இப்போ ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே யூடியூப் செய்கிறோம். எங்கிட்ட வீடியோலாம் போய்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். சில பேர் வந்து இப்போ வந்து வர்றாங்க, கிருஷ்ணாவுக்கு நன்மையாகவும் பேசுகிறாங்க, தீமையாகவும் பேசுகிறாங்க. சரியா? நன்மையாக பேசுகிறவங்க வந்து அந்த சோறை அள்ளி சாப்பிடக்கில யோசிப்பாங்க, கிருஷ்ணா கொடுத்தது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. தீமையாக பேசிப்புட்டு அவர் வீட்டு காசு வர்ற காசை வச்சு சாப்பிட்றம்போது உங்களுக்கெல்லாம் மனசு இருக்கா என்ன எவ்வளோ எதுவுமே தெரியலை. ஏன்னு கேட்டால் ஒரு நல்ல மனுஷரை வந்து கெட்டவன் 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 அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த இந்த ஒரு சின்ன விஷயம் அது வந்து யாருமே வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறதுக்கு யாராலையுமே இயலாது. எல்லாமே தவறு செஞ்சுருப்பாங்க, எல்லாமே குற்றம் செஞ்சுருப்பாங்க, எல்லாமே பொய் சொல்லியிருப்பாங்க. இப்போ அதில் வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்னால் சில பேர் செய்த சதிகள்னால இன்றைக்கி எஸ்கே வந்து உள்ளுக்க இருக்கார். இப்போ அதை வச்சு நீங்கள் வந்து நல்ல வியூஸ் தேடி சாப்பிட்றீங்க. அவரை பற்றி நல்ல கண்டென்ட் போடுறவங்க வந்து நான் ஒன்றுமே சொல்லலை. அவரை பற்றி தேவையில்லாமல் வீடியோவை போட்டு அதில் வர காசெல்லாம் எடுக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்படி ஒரு நல்ல மனிதராக இருந்தால் நீங்கள் வந்து அவர்கிட்ட காசை கொண்டு போயிட்டு ஒரு கோயிலோ குளமோ ஒரு சிறுவர் இல்லமோ ஒரு பெரியவங்க இல்லமோ அப்படி கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல மனுஷன் தான். சரிங்களா? மற்றபடி கிருஷ்ணாவை பற்றி பேசுனா பேசிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி வந்து இதுதான் இன்றைக்கி கிருஷ்ணாவை பற்றின அப்டேட். வருவார், மீண்டும் வருவார் ஏழைகளின் தோழன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு வீடியோ கிளிப்பை வந்து எட் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம தேவியம்மாவிட்ட தான். அந்த புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த இந்த வீடியோவெல்லாம் பார்த்து க வீடியோவெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு கிருஷ்ணாவை பற்றி பேசுங்க. சரியா? ஓகே, இந்த வீடியோவை வந்து எட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். பாய்.
கல கலன்ட்டு நேற்று அம்மாக்கு ஒரு அம்மாக்களுக்கு டீ எல்லாம் வாங்கி வடையெல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்து பெரிய சந்தோஷமா இருக்கிறேன்.
இப்ப
பிறகு சோர்ந்து திருப்பேன். இப்ப சோர்ந்து திருந்தா அதில் பார்த்தேன் நான், என்ன பிள்ளைகள் மூட்டை வைக்கலும் பழுதா போய் தான் வந்திருக்கு. அதுதான் இவ்வளவு கரைச்சேன் ரெண்டு நினைச்சேன்.
இல்ல, எனக்கு இப்ப அம்மால மிஞ்சி இருக்கிறது அந்த ஒரு கதை மட்டும்தான். அதுவுமே அம்மா ஒழுங்கா கதைக்கிறா இல்ல, கலைச்சி கலைச்சி கதைக்கிறா. அப்ப எனக்கு என்ன வாங்கி கொண்டு வரணும்னு தெரியல அம்மா. இதுல அந்த உங்களுக்கு கொஞ்சம் அந்த மாப்பணி அதெல்லாம் நின்று வந்தான்.
ஆ.
கரைச்சி குடியுங்க.
ஓ
ஆம், சரியா கவலைப்பட்டிருப்பீங்க. நான் நாங்கள் போன பிறகு
சரியான கவலைப்படு கவலையா சொல்ல தேவையில்லை. வாழ்க்கை எனக்கு மற்றாக்கள் மாதிரி இல்லைமனே.
அம்மாவை நான் தனியா சந்தோஷமா.
என் மனம் வெள்ள மனம், மஞ்சள் சூது புறாம பொய்யும் சொல்ல மாட்டேன், களவும் இல்லை என்னட்ட. இப்ப காசு பிரச்சனையே கேட்டா சொல்ல என்ன காசு நீ அனுப்பின நீ அவருக்கு அவருக்கு ஒரு அடுத்து தவணை ஐயா சொல்ல ஒரு கதைக்கணும்.
என்ன காசு பிரச்சனை? ஆ ஆ சரி, அடுத்த நான் சொல்லுங்க.
அந்த போட்டது ஆஸ்பத்திரியில வச்சு போட்டது.
ஆ
இப்படி படுத்த படுக்கையில அவளுகள் எடுத்து தந்து போன்னு நான் கதைச்சேன். ஐம்பதனாயிரம் போடுறமாண்டு. அப்ப பார்த்தா இவள் கரண்ட் காசு கட்டல. அப்ப என்ன செய்த, இந்த காசை கொடுத்து கட்டிடணும் புள்ள ஏசுவான் எனக்கு, இந்த காசை கட்டிடணும் வந்து நாற்பதாயிரத்தையும் கொடுத்துட்டோம் கொண்டு கட்டுட்டேன்.
ஆமாம். பாரு, அன்றைக்கு இருபத்தி ஏழாயிரம் அனுப்பினான் இல்லம்மா, முப்பது அனுப்பினான் இல்லை கரண்ட்டுக்கு.
முப்பது முப்பது அவள் விட்டான் கட்டல, அவள் கட்டல.
அது கட்டினாரோ? யாருட்ட?
புரோ கட்டுறோம் புரோ தாரணுண்டு தான் அவள் தான் மகள்.
யாரு?
இனி அவளுக்கு காசு அனுப்ப வேணாம்.